தாயாம் திரு அவை அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புனித எமிலினா பலன்கோட் என்பவரின் திருவிழாவை சிறப்பிக்கிறது. இவர் சிறிய வயதிலே துறவியாக வேண்டும் என்று ஆசைப்பட்டு துறவியானவர். ஜெப வாழ்க்கையிலும் நோன்பு வாழ்க்கையிலும் கடவுளுக்காக தம்மை முழுமையாக அர்ப்பணித்தவர். காலணிகள் இல்லாமல் ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய விரும்பியவர். இவரை தேடி பல மக்கள் ஜபத்திற்காக வந்தார்கள். எதிர்காலத்தை பார்த்து கூறுகின்ற தூய ஆவியின் வல்லமையை இவர் பெற்றிருந்தார். தாழ்ச்சியோடும் பொறுமையோடும் வந்த மக்களுக்கு அவர் ஆறுதலும் ஆசீரும் கொடுத்தார். இறைவனோடு எப்போதும் ஜபத்தில் ஒன்றித்திருந்தார். இவரை பின்பற்றி நாமும் நல்வாழ்க்கை வாழ்வோம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார்.